ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்க்குறீங்களா? China முத்து Market ஷாப்புக்கு வந்திருக்கோம். உள்ளே போய் கடை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க மொத்த கடையுமே. இதில் வந்து நிறையா கலெக்ஷன் வச்சுருக்காங்க. என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து முத்து வந்து ஒன்று ஒன்று வந்து வித்தியாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து முத்து மணி. பாருங்கள், பாசிலாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு. சின்ன சைஸும் இருக்குது, பெரிய சைஸும் இருக்குது. தோடு வச்சுருக்காங்க. தோடுமே பார்த்திங்கன்னா சின்னது. இதில் எல்லாத்துலேயுமே வந்து முத்து வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து செயினுங்க, ப்ரேஸ்லெட் வச்சுருக்காங்க, மோதிரம் வச்சுருக்காங்க, எல்லா கலெக்ஷனும் வச்சுருக்காங்க. இப்போ சின்ன முத்துனா அது ஒரு அதுக்குடைய விலை வந்து வேறு சொல்கிறாங்க. பெரிய முத்துனா அதனுடைய ப்ரைஸ் வந்து வேறு. ஒன்று ஒன்று வந்து வித்தியாசப்படுது. இப்போ பார்க்குறீங்களா, இதெல்லாமே தோடுங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். சின்னதாக வச்சுருக்காங்க. இது வந்து செயின். இது வந்து பெரிய லாங் தொங்குற மாதிரி இருக்கக்கூடிய தோடுங்க. அது வந்து சின்னது, இது பெரிய சைஸ் தோடு. இதில் எல்லாத்துலேயுமே முத்து வச்சுருக்குறாங்க. இது வந்து முத்து மணி. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா பாருங்கள், சின்னது இருக்குது, பெருசு இருக்குது. எல்லா டிசைனுமே நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. நாங்கள் வந்து இந்த கடையில் என்ன வாங்கினோம் அப்படின்றத அடுத்த வீடியோவாக நான் போடுறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்து சொல்லுங்கள். உங்களுக்கு நான் அதனுடைய ப்ரைஸுமே சொல்கிறேன், இங்கே எந்த ரேட்டுக்கு வந்து சேல் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி வீடியோ.